Adaiyalam நேயர்களுக்கு வணக்கம். மறுபடியும் விஜய் டிவியோட அண்ணன் சீமான் இணைய போறாங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். யூடியூப்ல ஒரு உயர்ந்த நட்சத்திரமா இருந்த அண்ணன் சீமானுக்கு விஜய் டிவி தான் ஒரு அங்கீகாரத்தையே கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லணும். விஜய் டிவி இதை சுயநலமா பண்ணாலும் விஜய் டிவியில் நடந்த நீயா நானா நிகழ்ச்சிக்கு சீமான சிறப்பு விருந்தினராக இன்வைட் பண்ணதுனால சீமான் மிகப்பெரிய அளவில் ட்ரெண்டிங் ஆனதுக்கு விஜய் டிவியோட பங்கு மிக முக்கியமானதாக பார்க்கப்படுது. ஆயிரம் ஆயிரம் பொதுக்கூட்டங்கள் போட்டாலும் இந்த மாதிரி தொலைக்காட்சியில் வந்து பேசுகிற நிகழ்வு கிடைக்காது அப்படின்னு சீமானுக்கு தெரிஞ்சதுனால தான் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை தவற விடாம சீமான் பங்கேற்றுட்டு வராரு. தனக்குன்னு ஒரு சேனல் இல்லாததுனாலையும் நாம் தமிழர் கட்சிக்கு பண வசதி இல்லாததுனாலையும் இந்த மாதிரியான விளம்பரங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு அதிக அளவில் தேவைப்படுவதனால சிறப்பு விருந்தினராக அண்ணன் சீமான் பல இடங்களுக்கு போயிட்டு வராரு. இதை பத்தி நிர்வாகிகள் கூட என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆரம்பத்துல சீமான் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு போறதை தவிர்த்துட்டு தான் வந்திருக்காரு. ஆனா இந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு போறது மூலமா இது கட்சிக்கு ஒரு விளம்பரமா அமைவதோட இது அவங்களுக்கு சுயநலமா இருந்தாலும் நமக்கு ஆதாயமா தான் இருக்கும் அப்படின்னு இடும்பவனம் கார்த்தியும் சாட்டை துரைமுருகனும் சீமானுக்கு தனிப்பட்ட முறையில சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் நிறைய தொலைக்காட்சிகள்ல சீமான் சிறப்பு விருந்தினரா போயிட்டு தான் வந்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி இது எல்லாத்துக்குமே அஸ்திவாரமா இருந்த விஜய் டிவி சீமான் வந்த அந்த ஒரு நிகழ்ச்சி மிகப்பெரிய அளவுல ட்ரெண்டிங் ஆகி பிசினஸையும் ஈட்டி கொடுத்ததுனால அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளுக்கும் சீமானையே சிறப்பு விருந்தினராக அழைக்கணும்னு முடிவு பண்ணியிருந்த நிலையில மக்களவை தேர்தலில் சீமான் பிஸியா இருந்ததுனால இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை தவிர்த்துட்டு வந்தாரு. ஆனா மக்களவை தேர்தல் முடிஞ்ச கொஞ்ச நாள்லயே விஜய் டிவி விஜய் அவார்ட்ஸ் நிகழ்ச்சி நடத்த போறதா அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இந்த நிகழ்ச்சிக்கு சீமான் சிறப்பு விருந்தினராக மட்டும் இல்லாம சீமானுக்குன்னு ஸ்பெஷலா ஒரு அவார்டே கொடுக்க போறதா முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த தகவல்கள் எல்லாமே ஜூன் மாத இறுதிக்குள் வெளியிடப்படும்னு அங்க இருக்கக்கூடிய நம்பிக்கையான நண்பர்கள் மூலமா நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு. ஏற்கனவே சீமான் பங்கேற்ற நீயா நானா நிகழ்ச்சி மிகப்பெரிய அளவுல ட்ரெண்டிங் ஆனது மட்டும் இல்லாம அதுல அவர் பேசின மனிதநேய அரசியல் அப்படிங்கிறது எல்லாருமே உத்து கவனிக்கக்கூடிய வகையில இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சீமானை பத்தின தகவல்கள் இன்னுமே சில மக்களுக்கு தெரியாம தான் இருக்கு. அவங்களுக்கெல்லாம் இது போய் சென்றடையணும் அப்படின்னா இந்த மாதிரியான தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறது தான் ஒரே வழி அப்படின்னு இதெல்லாம் மிஸ் பண்ணிடாம சீமான் கலந்துட்டு வராரு. அது மட்டும் இல்லாம சீமான் பங்கேற்க போற வரப்போற இந்த விஜய் அவார்ட்ஸ் நிகழ்ச்சியில சீமான் வாங்க போற அவார்ட் எந்த அளவுக்கு மிகப்பெரிய அவார்டா இருக்கும் அப்படிங்கிறது எல்லாரோட எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. நீங்களும் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.